ஓம் சாந்தி. பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். வாழ்க்கை என்பது ஓர் அழகான புனிதமான யாத்திரையாகும். அதில் தேர்வும் வருகின்றது. இதில் பலவிதமான பிரச்சனைகளும் மனிதர்களுக்கு முன்னால் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது தேர்வு எழுதக்கூடிய இடமாகவும் இருக்கின்றது. இதில் அநேக விதமான பேப்பர், அதாவது அநேக விதமான கேள்விகள் வருகின்றன. இவை அனைத்தும் மனிதர்களை சக்திசாலியாகவும் மற்றும் உறுதியானவர்களாகவும் மாற்றிவிடுகின்றது. அதிலிருந்து நீங்கள் தப்பித்து சென்றால் என்றாலும் எந்த பலனும் இல்லை. ஒருவர் தேர்வு எழுதக்கூடிய இடத்திலிருந்து தப்பி செல்கின்றார் என்றால் அதனால் எந்த பலனும் இல்லை அல்லவா? வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஐந்து தத்துவங்கள் மூலமாக பலவித பிரச்சனைகள் வருகின்றன. உங்களுடைய உடலும் ஐந்து தத்துவங்களால் உருவானதாகும். ஐந்து தத்துவங்கள் மூலமாக பிரச்சனைகள் வருகின்றது என்று கூறுகின்றோம். ஆனால் நம்முடைய உடலும் ஐந்து தத்துவங்களால் ஆனதாகும். வெளிப்புற தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஐந்து தத்துவங்கள் மூலமாகத்தான் நம்முடைய வாழ்க்கை செம்மையாக இருக்கின்றது. ஆகாயம், பூமி, தண்ணீர், காற்று, நெருப்பு, சூரிய ஒளி இவை அனைத்தும் இருக்கின்றன. இதன் மூலம்தான் நம்முடைய வாழ்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐந்து தத்துவங்களை நாம் தான் மாற்றினோம். அதை அசுத்தமாக மாற்றியது நாம் தான். உடல் மூலமாக செய்திருக்கக்கூடிய கர்மத்தின் பலனும் நம் முன்னால் வருகின்றது. இந்த உடல் மூலமாகத்தான் நாம் பலவிதமான பாவ காரியங்களை செய்திருக்கின்றோம். அந்த கர்மத்தின் பலனையும் நாம் அனுபவம் செய்ய வேண்டும். நாம் உடல் மூலம் எப்படிப்பட்ட கர்மங்களை செய்தோமோ அதற்கு ஏற்றவாறு வியாதிகள் வருகின்றன. அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும். ஒரு சிலரின் சுபாவ சன்ஸ்காரங்கள் கடுமையாக இருக்கின்றது. அதன் காரணமாக பலவிதமான தடைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் வருகின்றன. தவறாக பேசக்கூடியவர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய தடைக்கல்லாக இருக்கின்றார்கள். இந்த கர்மத்திற்கு பதிலாக தவறு செய்பவர்களின் வாழ்க்கையிலும் பலவிதமான தடைகள் இயல்பாக உருவாகின்றன. நாம் அனைவரும் இப்படிப்பட்ட தடைகளை கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். ஞானத்தின் பலத்தின் மூலமாக, யோக பலத்தின் மூலமாக, சுய பரிவர்த்தனையின் மூலமாக நாம் அனைத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். நன்றாக இருக்கக்கூடியவர்கள் மற்றும் ஞானியாக யோகியாக இருக்கக்கூடியவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய குறைகளை புரிந்து தன்னை மாற்றிக் கொள்வார்கள். தன்னிடம் இருக்கக்கூடிய குறைகளை அகற்றுவதற்கு ஞான சிந்தனையின் மூலமாக, யோக பலத்தின் மூலமாக, உறுதியான எண்ணத்தின் மூலமாக பரிவர்த்தனை செய்து கொள்வார்கள். உதாரணமாக, ஒருவர் அதிகமாக கோபப்படுகின்றார் என்றால் அவருடைய அருகாமையில் யாரும் செல்ல மாட்டார்கள். ஒரு சிலருக்கு சில வியாதிகள் வந்தால் அவருடைய அருகாமையிலும் பலர் செல்வதில்லை.
ஆத்மீக சொரூபத்தில் நிலைத்திருந்து ஞானம் மற்றும் யோகத்தின் மூலமாக கோபத்தை நாம் வெல்ல வேண்டும். நம்முடைய உடலில் வரக்கூடிய வியாதிக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் நாம் செய்திருக்கக்கூடிய கர்ம வினையின் பலனாகும். அதை அப்படியே முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் விதை விதைத்தோம், அதை நாம் தான் அறுவடை செய்ய வேண்டும். இதை உறுதியான எண்ணத்துடன் கடந்து செல்வோம். பாபாவின் மகா வாக்கியம் என்னவென்றால், வரக்கூடிய வியாதிக்கு மாத்திரைகளை ட்ரை ஃப்ரூட் என்று புரிந்து கொண்டு உட்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். இந்த மருந்து சரியில்லை, கசப்பாக இருக்கின்றது, என்னால் சாப்பிட முடியாது என்ற பேட் எனர்ஜியை கிரியேட் செய்துவிட்டு மருந்தை உட்கொள்ள வேண்டாம். இது தவறாகும். இதன் காரணமாக வியாதியை கடந்து செல்வது கடினமாகிவிடும். நாம் மருந்தை உட்கொள்ளும் பொழுது இது சரியாகிவிடும். இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் உருவாகாது என்று நினையுங்கள். ஒரு சிலர் மருந்தை உட்கொள்ளும் பொழுதே சைடு எஃபெக்ட் வருகின்றது என்று நினைப்பார்கள். ஆகவே உங்களுடைய எண்ணத்தின் சக்திகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வெளிப்புறமாக நமக்கு பலவிதமான டெஸ்ட் பேப்பர் வரதான் செய்யும், வரப்போகின்றது. இப்பொழுது மகா விநாச என்ற பேப்பர் உருவாகிவிட்டது. யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பலர் தன்னிடம் இருப்பதை அனைத்தையும் இழந்து இருக்கின்றார்கள். வாழ்க்கை வாழ்வதே கடினமாகிவிடும். இது சாதாரண விஷயமல்ல. இது வெளிப்புற தோற்றத்தில் வரக்கூடிய ஐந்து தத்துவங்கள் மூலமாக உருவாகின்ற டெஸ்ட் பேப்பர் ஆகும். பூகம்பங்கள் வரும், புயல் வரும். இப்பொழுது சிறிதாக நமக்கு வருகின்றது. இது நமக்கு சிக்னல் ஆகும். பிறகு பெரிய பேப்பர் கண்டிப்பாக வரும். மிகப்பெரிய பூகம்பங்கள் ஏற்படும், புயல் உருவாகும், சுனாமி உருவாகும். இது போன்ற பலவிதமான பிரச்சனைகளை நாம் உறுதியான எண்ணத்துடன் கடந்து செல்ல வேண்டும். திடமான எண்ணத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். நான் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளிலும் கடந்து சென்று அதிக மதிப்பெண் பெறுவேன் என்று. வரக்கூடிய பிரச்சனை பெரிய விஷயமல்ல. உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கின்றது என்பதுதான் பெரிய விஷயமாகும். நம்முடைய மனோநிலையை சக்திசாலியாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுதுதான் அதிகமாக மதிப்பெண்களை பெற முடியும். நம்முடைய மனோநிலையை சக்திசாலியாக மாற்றிக்கொள்ளுங்கள். வரக்கூடிய பிரச்சனைகளைக் கண்டு ஒரு பொழுதும் பயப்படாதீர்கள். வாழ்க்கை என்ற பயணத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பகவான் நம்முடன் இருக்கின்றார். பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். ஆகவே சக்திசாலியாக மாறிவிடுங்கள். திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். ஈஸ்வரிய உதவிகள் உங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். சிவபாபாவின் உதவி கிடைக்கும். அவருடைய சக்திகள் கிடைக்கும். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சிரித்துக் கொண்டே கடந்து செல்வோம். ஓம் சாந்தி.